Hello friends, welcome to Vijay recipes. இன்றைக்கி ஆனி வெள்ளிக்கிழமை அமாவாசை. இன்றைக்கி கோவில் டேஸ்ட்டில் ஒரு சர்க்கரை பொங்கல் நம்ம செஞ்சு பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் பச்சரிசி அரை கிலோ, பாசிப்பருப்பு ஐம்பது கிராம் வாங்கி நல்லா ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, வெல்லம் நான் வந்து அரை கிலோ பச்சரிசிக்கு ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் கொஞ்சம், காஞ்ச திராட்சை உங்களுக்கு ஏற்றபடி, முந்திரி கொஞ்சம், நெய் உங்களுக்கு தேவையான அளவு, பால் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு வந்து நான் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு நல்லா ஊறின பின்னாடி நம்ம வந்து அதை அரிசியில் சேர்த்திக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் தேக்ஸை வச்சுக்கலாம். தேக்ஸை வச்ச பின்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பால் வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். ஒரு கப்பு பால் ஊற்றிட்டோம். ஒரு கப்பு பாலுக்கு நம்ம மூ அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப்பு தண்ணி வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ஊற்றிட்டேன், இன்னொரு கப்பு நான் ஊற்றுறேன். ரெண்டாவது கப்பு, இன்னும் ஒரு கப்பு நம்ம ஊற்றிக்கலாம். பால் ரொம்ப சூடாகி பொங்கி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒரு கப்பு பால், மூணு கப்பு தண்ணி நம்ம ஊற்றிருக்கிறோம். மூணு கப்பு இல்லைன்னா நாலு கப்பு ஊற்றிக்கோங்க தாராளமாக. பொங்கல் நல்லா குழஞ்சி வரும் நமக்கு. இப்போ வந்து பால் நல்லா கொதித்து வரட்டும். பால் கொதித்த பின்னாடி நம்ம அரிசி, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து என்னென்ன போடணும் வரிசையாக போடணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பால் நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம களைஞ்சி வச்சுருந்த அரிசியை வந்து இந்த பாலில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி ப அரிசியும் பத் பாசிப்பருப்பும் நான் வந்து நல்லா ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ நான் பாலில் சேர்த்துறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந் வெந்து வரட்டும். கடலப்பருப்பும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஊற வச்ச கடலப்பருப்பு இதிலே ஆட் பண்ணிக்கிறேன். கடலப்பருப்பு எதுக்கு போடுறோன்னா நல்லா வாய்க்கு நல்லா மென்று சாப்பிட்லாம். பொங்கல் அங்கங்கே தென்படும். இது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பொங்கி வரட்டும். பாருங்கள், நான் நான் போட்டு அரிசி, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. ஆஃப் அன் ஹவர் ஆன பின்னாடி நல்லா குழஞ்சி வந்திருக்குது அரிசி. இன்னும் நல்லா குழஞ்சி வரட்டும். குழஞ்சி வந்த பின்னாடி நம்ம இடித்த வெல்லத்தை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கைவிடாமல் கலக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இடித்த வெல்லத்தை வந்து நான் இந்த அரிசியில் சேர்த்திக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி பால்லாம் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டோம். அடுத்து அரிசி, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பாரம்பரிய முறையில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வெல்லத்தை நல்லா கிண்டிக்கோங்க, இல்லைன்னா அடியில் போய் தங்கிரும், அடி பிடிச்சிக்கும். கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிண்டிக்கோங்க. கலர் பாருங்கள் மாறுது, நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் விட்டால் சைடெல்லாம் ஒட்டாது, அதனால் இப்போ ஒரு கரண்டி நெய் நான் விட்டுக்கிறேன். நல்லா கிண்டிக்கோங்க. அடுத்து நம்ம ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம் வாசத்துக்கு. வெல்லத்தில் வந்து நம்ம ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, நான் தட்டி போட்டுருவேன். பொடி பண்ணி போடுறதோட இது மாதிரி தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். ஏலக்காவும் நல்லா வாயில் கிடைக்கும், அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சு அதில் வந்து நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு முந்திரி திராட்சை நம்ம வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடான பின்னாடி ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம். இப்போ நெய் நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பத்து பல் முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன், அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். அடுத்து வந்து நம்ம திராட்சை வந்து சேர்த்திக்கலாம். முந்திரி பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சை நான் போட்டுக்கிறேன். திராட்சை நல்லா உப்பி வரட்டும். திராட்சை போட்டோடனே உடனே எடுத்துடுங்க. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, கருகிரும். இப்போ நெய் நெய்யில் வந்து முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து அதில் பொங்கலில் வந்து நம்ம சேர்த்திடலாம். பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி வருது பாருங்கள், நான் காமிக்கிறேன். நெய்யும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொங்கலில் கொட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதை எடுத்து அப்படியே நம்ம பொங்கலில் கொட்டிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கேரளா ஸ்டைலில் பண்ணால் தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை நெய்யில் வறுத்து அது போட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுவும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நெய்யில் தேங்காய் நம்ம ப்ரௌன் கலரில் ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து அது வந்து நம்ம பொங்கலில் சேர்த்திக்கலாம்.
இது நல்லா அங்கங்கே ஒரு வாய்க்கு ஒரு தேங்காய், ஒரு முந்திரி, ஒரு திராட்சை கிடைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். க கடலைப்பருப்பு கிடைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இந்த பொங்கல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே உங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோவிலில் செய்கிற மாதிரியே இருக்கும் இந்த சர்க்கரை பொங்கல். கோவிலில் இப்படி தான் செய்வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.